அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று கார்த்திகை செவ்வாய் பிரதோஷங்க, இதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும், உங்க வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நியாயமான வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது சிவ வழிபாட்டுக்குரிய கார்த்திகை மாதத்தில் வருவது கூடுதல் விசேஷமானதாகும். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷத்தில் எவ்வாறு விரதம் இருந்து எப்படி சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதை இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் இரண்டாவது பிரதோஷம் டிசம்பர் இரண்டாம் தேதியான இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையான என்று அமைந்துள்ளது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் அளவில்லாத நற்பலன்கள் ஏற்படும். பொதுவாக கார்த்திகை மாதம் என்றாலே அது சிவபெருமானுக்குரிய மாதம் தான் இல்லையா? இந்த மாதத்தில் வரும் பிரதோஷம் அனைத்து திங்கட்கிழமைகள், மாத சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிவபெருமானை நாம் வழிபடும் போது சந்திர தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக மன அமைதியும் நோயில்லாத ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். கார்த்திகை மாதத்துல வரும் பிரதோஷ விரதம் மிகவும் சிறப்புக்குரியது. அதிலும் இது முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில இணைந்து வருவது மிக மிக உயர்வானதாக கருதப்படுகிறது. சிவ பக்தர்கள் இந்த நாளை தவற விடாம சில எளிய வழிபாடுகளை செய்வதனால சிவபெருமானின் அருளால் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். இந்த நாளில் பிரதோஷ வேளையில் நடக்கும் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் அந்த அபிஷேகம் நடக்கும் இல்லையா? அந்த நேரத்துல அவங்களுக்கு பால், தயிர், நெய், தேன் போன்ற உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு பிறகு சிவபெருமானுக்கு வில்வேலைகள் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். முக்கியமாக இன்றைய தினம் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ பூஜைகள் வழிபாடுகள் நிறைவடைந்த பிறகு நந்தியின் காதில் சென்று உங்களின் வேண்டுதலை மூன்று முறை சொல்லுங்கள். இப்படி செய்வதால் தொழில், வேலை, வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகள், கர்ம வினைகள் ஆகியவை நீங்கும். ராஜயோகத்தின் பலனை முழுமையாக நாம் அடைய முடியும். குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, திருமணம், காதல் ஆகியவற்றில் தடை, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், குழந்தையின்மை இந்த பிரச்சனைகளால் சிக்கி தவிப்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதால் அவற்றிலிருந்து நாம் விடுபட முடியும். செவ்வாய்க்கிழமையில் வரும் கார்த்திகை பிரதோஷம் அன்று முழு உபவாசமாக இருந்து வழிபடலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்க இருக்கும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷமூர்த்தி ரிஷப வாகனத்தில் கோவிலை வலம் வந்த பிறகு சிவனையும் நந்தி தேவரையும் வழிபட்ட பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து வீட்டில் வெற்றிலை தீபம் அல்லது ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபடுங்கள். விரதமிருந்து மனமுருக வழிபாடு செய்து மந்திரங்கள் உச்சரித்த பிறகு நந்தியின் காதுகளில் சென்று உங்களின் வேண்டுதலை சொல்லுவதால் விரைவில் சிவபெருமானின் அருளால் அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆகவே சொந்தங்களே, இன்று இந்த கார்த்திகை செவ்வாய் பிரதோஷத்தை தவற விட்டு விடாதீர்கள். இன்னும் குறைவான நேரமே இருக்கு இல்லையா? போய் பிரதோஷத்துல கலந்துக்கோங்க.
மிகப்பெரிய நற்பலன்களை பெறுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.